புனித அன்னை தெரசா 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி பிறந்த அன்னை தெரசா கிபி 1950ஆம் ஆண்டு இந்தியாவின் கொல்கத்தாவில் பிறர் அன்பின் பணியாளர் என்ற கத்தோலிக்க சபையினை நிறுவி 45 வருடங்களுக்கு மேலாக ஏழை எளியோருக்கும் நோய்வாய்ப்பட்டோருக்கும் அனாதைகளுக்கும் இறக்கும் தருவாயில் இருப்போருக்கும் தொண்டாற்றினார். சிறப்பாக தொழுநோய் மற்றும் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென தனது வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தார். தெரு தெருவாக சென்று ஏழை எளியோர்களுக்காகவும் தொழுநோயாளர்களுக்காகவும் கையேந்தி பணம் பெற்று தனது கரங்களாலேயே தொழுநோயாளர்களை தூய்மை செய்வதை தனது தலையாய சேவையாய் செய்து வந்தார். சம்திங் பியூட்டிஃபுல் ஃபார் காட் என்ற ஆவணப்படம் மூலம் உலகம் முழுவதும் அறியப்பட்டார். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இவரை சந்தித்த போது இவரை வாழும் புனிதர் என்று அழைத்து ஆற தழுவி முத்தமிட்டார். 1997 செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி இறந்த அன்னை தெரசாவிற்கு 2016ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனிதர் பட்டம்.